Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tirupponnusal. திருமுறையில் பதிகம் பதினாறு. சீரார் பவளம் கால் முத்தம் கயிறு ஆக ஏறாரும் பொன் பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தால் நாய் அடியேருக்கு ஊராகத் தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணைப்பாடி போரார் வேல் கண்மடவீர் பொன் ஊசல் ஆடோமே. மூன்று அங்கு இலங்கு நயனத்தான் மூவாது வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுது ஊறி தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தர கோச மங்கைக்கு கோன் தங்கு இடைமருது பாடி குள மஞ்சை போன்று அங்கு அனநடையீர் பொன் ஊசல் ஆடோமோ. ஆடோமோ. முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மன்னும் மணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு பூண்ட மூலையீர் பொன் ஊசல் ஆடோமோ. நஞ்சு அமர் கண்டதன் அண்டத்தார் நாதன் மஞ்சு தோய் மாட மணி உத்தர கோசமங்கை அம் சொலால் தன்னோடு கூடிய அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்பாடி புஞ்சமார் வெல்வளையீர் பொன் ஊசல் ஆடோமோ. ஆனோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானோமே உய்ய ஆட்கொண்டொருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோச மங்கைக்கு கோனார் பிறைச்சென்னி கூத்தன் குணம் பரவி பூனார் வனமுலையீர் பொன் ஊசல் ஆடோமே. மாது ஆடு பாகத்தான் உத்தர கோச மங்கைக்கு தாது ஆடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல்புரவித் தீது ஓடா வண்ணம் திகழ்பிறப்பு அறுப்பான் காது ஆடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போது ஆடு பூன்முளையீர் பொன் ஊசல் ஆடோமே.
பொன்னூசல் ஆடோமோ. உன்னற்கு அரிய திரு உத்தரகோச மங்கை மன்னிப் பொலிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பன்னிப் பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என் அத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன் ஒத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடோமோ. கோலவரை குடுமி வந்து குவளையத்துச் சால அமுது உண்டு பாற்கடலின் மீது எழுந்து நாளமிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தரகோச மங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூலித்து அகம் குழைந்து பொன்னூசல் ஆடோமோ. தெங்குளவு சோலை திரு உத்தரகோச மங்கை தங்குளவு சோதித்தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பு அறுத்திட்ட எம் தரம் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றைச் சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முலையீர் பொன்னூசல் ஆடோமோ. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.